வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் நாளைய முதல்வரே, தளபதிக்கு தலைமையானவரே, தளபதிக்கு சரியான பெயர் உள்ளவரே, வேற என்ன எல்லா போஸ்டரும் அடிங்க, கில்லி போல சொல்லி அடித்த நடிகர் விஜய் அவர்களே, இப்படியெல்லாம் போஸ்டர்கள் என்னதான் விளம்பரமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஒட்டுங்க ஒட்டுங்க, எவ்வளோ ஒட்டமா ஒட்டி முடிச்சிருங்க, எல்லாமே இன்னும் ரெண்டு வருஷம் தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சப்போஸ் ஒருவேளை நான் அரசியலுக்கு வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொல்லி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா? இல்லை, என்னுடைய கட்சியை நான் அரசியல்ல தோற்கக்கூடிய எப்பவுமே ஒரு விஷயம் இப்படிதான் நடக்கும்ன்றத நடிகர்கள் கிட்ட இருந்து நம்ம இம்பாக்ட் பண்ண முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, நடிகர்களா வந்து பெரிய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமா ஜொலித்தவர்கள் வெகு சொற்பமானவர்கள் தான். மக்கள் ஏத்துக்கணுங்க இருக்கிறது. எம்ஜிஆர் வந்தார்னா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, ஜெயலலிதா வந்தாங்கன்னா மக்கள் ஏத்துக்கொண்டாங்க, அப்புறமா விஜயகாந்த் வந்தாங்க ஏத்துக்கல. என்ன ப்ரோ நீங்க இப்படி குண்டை தூக்கி போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இறப்பிற்கு எவ்வளவு லட்ச ஓட்டு எங்க போட்டாங்க அதுதாங்க பார்க்கணும். விஜயகாந்தை விட நடிகர் விஜய் நல்லவரா சொல்லுங்க? ஸோ போஸ்டர் அரசியல்கள் இப்ப என்னதான் பேசினாலும் கூட நவீன அரசியல்ல விஜயகாந்த் மீம்ஸ் கிரியேட்டர்களுடைய ஒருவராகத்தான் பார்க்கப்பட்டார். அவர் பாதி பாதி நம்ம கலாய்ச்சி கலாய்ச்சியே அவருடைய கதையை முடிச்சதுதான் மிச்சம். இந்த ஒரு சூழ்நிலையை தற்போது அடுத்த ஒரு மிக பெரிய அளவுல வந்து வந்திருக்கிறார். இந்த மாநாடு இருக்கான், பொதுக்கூட்டம் இருக்கான், எல்லாம் ஓகே, பக்காவா பண்ணட்டும், எந்த ஒரு விதமான தப்பும் சொல்லக்கூடாது. ஒரு அரசியலுக்கு புதுசா ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அவங்கள வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். கட்சிக்காரங்க டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆப்பு. நமக்கு அது வந்து அப்படி கிடையாது, ஆப்ஷன்ஸ், ஓகேங்களா? இல்ல இவங்களும் இப்படிதான்னா அடுத்த முறை இவங்களுக்கும் பாடம் கட்டிடுவாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் கூட நான் ஆட்சிக்கு வந்தால் அது இதுன்னு வாய் ஓகே, செயல்ல இருந்துச்சுன்னா மீண்டும் முதலமைச்சர், மீண்டும் முதலமைச்சர், மீண்டும் முதலமைச்சர். இல்ல எதுவுமே இல்லைன்னா மறுபடியும் மக்கள் திராவிட கட்சிகளுக்கு தான் போவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காட்டிலும் செயலில் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கு? ஏன் நான் சொல்றேன்னா, இதை பீகார்ல கேவலமான கேவலத்தின் கேவலமான ஆட்சியை செய்தும் கூட அந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கே அங்க ஓட்டு போட்டிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? எங்களுக்கு மாசம் மாசம் காசு கொடுத்துருக்காங்க ஐநூறு ரூபா, அதனால நாங்க போட்டோம்னு சொல்லிட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கொடுத்துட்டு இருக்காரு ஸ்டாலின். இன்னும் ரெண்டு வருஷம் இப்ப எலெக்ஷன் பத்தி நம்ம பேசவே கூடாது. ஏன்னா இந்த போஸ்டர்னால தான் இந்த கான்செப்டே. இப்பவே இப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் ஒருவேளை மீண்டும் ஸ்டாலின் வந்து விட்டால், ரஜினி ஒண்ணு சொன்னார், ஜெயலலிதா மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாதுன்னு. அந்த டைம் ஜெயலலிதா வரல, அவர் சொன்ன வாய்ஸ் நடந்துருச்சு. பட் இந்த முறை பொறுத்திருந்து பார்க்க.